அனைவருக்கும் வணக்கம். பெருகி வரும் பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறையை தமிழ்நாடு அரசே தடுத்து நிறுத்து அப்படின்னு சொல்லி ஒரு தலைப்பை வச்சு நாங்க இந்த தெருமுனை கூட்டத்தை ஆரம்பிச்சோம். இந்த தெருமுனை கூட்டத்திற்கு எங்களுக்கு வந்து அனுமதி இல்லைங்க. இதுதான் நிலைமை. இந்த தெருமுனை கூட்டத்துக்கு எங்களுக்கு அனுமதி இல்லை. இப்ப இருக்கிற பெண்களுடைய நிலைமையை எடுத்து கூறுறதுக்கு, பெண்களிடையே பகிர்றதுக்கு நம்மளுடைய தமிழ்நாடு அரசு நமக்கு அனுமதிக்க மாட்டேங்குது. அந்த நிலையில இந்த தமிழ்நாடு இரு அரசு இருக்குங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். மார்ச் எட்டு மகளிர் தினம் அப்படின்னு நம்ம சொல்றோம். பல இடங்கள்ல அது வந்து கேலி கூத்தாக, ஒரு விளையாட்டு போட்டியாக, நட நிகழ்ச்சியாக நடத்தப்படுது. இது ஏன் நம்ம வந்து இந்த ஒரு போராட்டத்தை, இந்த ஒரு கொள்கையை எடுத்து வச்சு இந்த மார்ச் எட்டை நம்ம வந்து நடைமுறைப்படுத்துறோம், இந்த கூட்டத்தை ஆரம்பிச்சிருக்கோம் அப்படின்னா, இப்ப இருக்கிற நிலைமை பெண்கள், சிறுமிகள் அனைவருக்குமே பாத்தீங்கன்னா பாலியல் ரீதியான வன்கொடுமைகள் அதிகரித்துட்டு இருக்கு. இதை நம்ம இப்படியே விடக்கூடாது. நம்ம மட்டும்தான் பேசுறோமா அப்படின்னா, இது உலக அளவுல உலக அளவுல தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, உலக அளவுல பெண்களை பாலியல் பண்டங்களா மட்டும்தான் பாக்குது இந்த அர இந்த ஆண்கள் ஆணாதிக்கம் அரசுமே சொல்லக்கூடாது. சொல்ல சொல்ல போனா பெண்கள் வாக்குரிமை இல்ல, வேலை செய்யறதுக்கு உரிமை இல்ல. அப்படி வேலை செஞ்சா செஞ்சாலுமே அவங்களுக்கு சம ஊதியம் கொடுக்கப்படல. இந்த மாதிரியான காரணத்துக்காக பதினெட்டாம் நூற்றா நூற்றாண்டுல பெண்கள் வெளியே வரத்துக்கே உரிமை இல்லை. அந்த காலகட்டத்துல தான் இந்த போராட்டம், நாங்க வெளியே வரணும், எங்களுக்கு வேலை வே வேலை வாய்ப்பு வேணும், எங்களுக்கு சம உரிமை, சம வேலை வேணும், சமமான சம்பளம் வேணும், வாக்குரிமை வேணும்னு சொல்லி தங்களுடைய போராட்டத்தை தொடர்ந்தாங்க. அதை தான் வந்து பல கட்ட வளர்ச்சியா வரலாறெல்லாம் சொல்ல இருக்காங்க. பல கட்ட வளர்ச்சியா வளர்ந்து இந்த மார்ச் எட்டு அப்படிங்கிறது மகளிர் பன்னாட்டு மகளிர் தினமாக உலகம் முழுவதும் கொண்டாடப்படுது. இப்ப இந்த தமிழ்நாடு அரசே பெருகி வரும் பாலியல் வன்மு வன்கொடுமை, ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஐநா அறிக்கை சொல்றாங்க. அதுல வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு வருடத்துக்கு சராசரியா எழுநூத்தி ஐம்பத்தி ஆறு மில்லியன் பெண்கள் வன்முறைக்கு ஒரு நாளாவது தன்னுடைய வாழ்நாள்ல ஒரு நாளாவது உடல் ரீதியான வன்முறைகள், பாலியல் வன்முறைக்கு ஆளாக்கப்படுறாங்க அப்படின்ற புள்ளி விவரம். அதாவது முப்பது சதவிகித பெண்கள் தங்களுடைய வன்முறை வாழ்வுல த வன்முறைக்கு ஆளாகிறாங்க அப்படின்ற ஒரு நிகழ்வு. இது ஐநா சொல்லுது, நாங்க சொல்லல, உலக அளவுல. இது மட்டும் இல்லாம அறுநூத்தி முப்பது மில்லியன் பெண்கள் தங்களுடைய நெருங்கிய உறவினர்களால வன்முறைக்கு ஆளாக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்பனா இருபத்தாறு சதவீத பெண்கள் தங்களுடைய நெருங்கிய கூட்டாளிகள் அல்லது உறவினர்களால வன்முறைக்கு ஆளாக்கப்படுறாங்க.
போன இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஐம்பத்தோராயிரத்தி நூறு பெண்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. யாரால? தங்களுடைய நெருங்கிய கூட்டாளிகள், நெருங்கிய உறவினர்களால ஐம்பத்தோராயிரத்தி நூறு பெண்கள். அப்ப சராசரியா ஒரு நாளைக்கு நூத்தி நாற்பது பெண்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. பெண்கள், சிறுமிகள். பெண்கள்னு சொன்னா பெண்கள் மட்டும் எடுத்துக்காதீங்க, சிறுமிகள் இதுல உள்ளடங்குறாங்க. யாருங்க குழந்தைங்களை கூட விட்டு வைக்க மாட்டேங்கிறாங்க. எல்லா பள்ளிகள்லயும் குழந்தைகளுக்கு பாலியல் வன்கொடுமைன்னு எவ்வளவு கேக்குறோம். சீர்காழியில சொல்றாரு அவர், கலெக்டர் சொல்றாரு, அந்த பொண்ணு மேலேயும் தப்பு இருக்கான். கேட்க காது கூசல உங்களுக்குலாம். பொண்ணு மேல தப்பு இருக்கா, அதனால என்ன வேணா செய்வீங்களா? அந்த குழந்தையோட உடம்பு ஆக்கிரமிக்கிறதுக்கு உனக்கு யார் அதிகாரம் கொடுத்தா? அந்த நிலையில இப்ப தமிழ்நாடு போய்கிட்டு இருக்கு. சரி, இந்த வன்கொடுமைகள்லாம் நடக்குது, இதனால என்னம்மா தடைப்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா உலகத்தோட பொருளாதார வளர்ச்சியே தடைப்படுதுன்னு சொல்றாங்கங்க. இதனால பெண்கள் பல பல இன்னல்கள் ஆள ஆளாகிறாங்க. அவங்க இந்த தடை, இந்த பிரச்சனைகள்லாம் வெளியவே வரதில்லை. ஏன் இந்த பிரச்சனைகள்லாம் வெளியவே வர இல்லை அப்படின்னு சொல்றாங்கன்னா, அவமானம், களங்கம், தண்டனை கொடுக்கறது இல்ல. இப்ப பொள்ளாச்சி வழக்கு எடுத்துக்குங்க, எத்தனை வருஷம் ஆச்சு, தண்டனை கொடுத்தாங்களா? கிடையாது. தண்டனையின்மை, அவமானம், களங்கம், இதெல்லாம் மனசுல நினைச்சுக்கிட்டு பெண்கள் பாதி பேருக்கு இந்த வன்முறை நடக்குது, இந்த மாதிரி எனக்கு நடக்குதுன்னு வெளியே தெரியறதே கிடையாது. இதனாலே பாதி வன்முறைகள் மூடி மறைக்கப்படுது. இப்படிப்பட்ட பெண்கள் இந்த வன்முறைகள் நடக்க நடக்கும்போது அவங்க வந்து அவங்க வாழ்வுல என்னென்ன பிரச்சனைகளை ஏற்படுத்துறாங்கன்னு ஐநா அதையும் சொல்றாங்கங்க. என்ன அவங்க வாழ்க்கையில பிரச்சனை? மனப்பதட்டம், ஒரு பதற்றமான சூழ்நிலை, கர்ப்பம் வந்து எப்ப வேணா தெரிக்கலாம் அப்படின்ற நிலைமை அவங்களுக்கு வருது. அது இல்லாம அவங்க தீராத நோய்க்கு ஆளாக்கப்படுறாங்க, ஹெச்ஐவி நோய் தொற்று, இந்த மாதிரி பல இன்னல்களை இந்த மாதிரி வன்முறைகள்ல பெண்கள், சிறுமிகள் அனுபவிக்கிறாங்க. அதாவது நீண்ட கால நோய்கள்ல அவங்க சிக்கிக்கிறாங்க. இது சாதாரண ஒரு நாள்ல ஒரு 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 நேரத்துல நடக்கிறதுன்னு நினைக்காதீங்க. அது அவங்க பெண்கள் வாழ்நாள் முழுவதும் அவர்கள் அனுபவித்துக் கொண்டிருக்காங்க. ஏன் இந்த ம இந்த பெண்கள் வன்முறை உருவாச்சு? ஆரம்ப காலத்துல இருந்தாங்களா? நம்மளுடைய தமிழ்நாட்டுல பெண்கள் ஆணும் பெண்ணும் சமம் அப்படிங்கிற ஒரு நடைமுறையில வள வரலாறு இருக்கு. அவங்களுக்குன்னு கல்வி கற்கப்பட்டது. பெண்பார் புலவர்கள் நம்ம சங்க காலத்துல இருந்தாங்க. அப்படி பெண்களுக்கு சமத்துவம் கொடுக்கப்பட்ட நாடு தமிழ்நாடு. அப்படி இருந்தும் ஏன் இந்த மாதிரி நிலைமை தமிழ்நாட்டிலேயே நடக்குது? வந்த இடையே வந்த ஆரியர்கள், பார்ப்பனியம் இதெல்லாம் உள்ள பூந்து சனனா ஆஹ் நம்மளுடைய குடும்ப வாழ்வை வன்மு இதை சிதைச்சி அவங்களுடைய கலாச்சாரம் பண்பாடை உள்ள நுழைச்சி இடைப்பட்ட காலத்துல பெண்கள் அடிமையாக்கப்பட்டாங்க. இந்த வன்முறையால நிறைய சிக்கல்கள் இருக்கு. என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, இது இந்த பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் எல்லாமே பெண்களோட சமத்துவம், அமைதி, வளர்ச்சி தடையா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இந்த பெண்களுக்கான வன்முறைகள், சீண்டல்கள் எல்லாமே பெண்களுடைய சமத்துவம், வளர்ச்சி, அதிகாரத்திற்கு தடையா இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் தடுக்கப்பட வேண்டும். ஏன்னா இதெல்லாம் வந்து ஒரு நிலையான வளர்ச்சி கிடையாது. இது வந்து இந்த மாதிரி பெண்களுக்கு எதிரான பிரச்சனைகள் நடைபெறும் போது அது வந்து சீரான நிலையில இந்த உலகம் இயங்குவதற்கு அர்த்தம் இல்லை. இதையெல்லாம் படிப்படியா குறைச்சே ஆகணும் அப்படின்னு நம்மளுடைய ஐநா அறிக்கை சொல்லுது. இந்த மாதிரியான பெண்களுக்கு எதிரான வன்முறைகள், பாலியல் சீண்டல்கள் குறைக்கப்பட வேண்டும் அப்படின்னு ஒவ்வொரு அரசாங்கங்களுக்கும் அறிவுறுத்துறாங்க. நம்ம தமிழ்நாட்டுல இப்ப நட ப- பல குற்றங்கள் இருக்கு. எனக்கு பின்னாடி பேச வர இருக்காங்க. பல குற்றங்கள் நடந்துட்டு இருக்கு. எல்லாமே எதற்காக? பெண்களை முதல்ல ஒரு காரணம் மதுக்கடைகள். ஊருக்கு ஊரு பள்ளிக்கூடம் இருக்கோ இல்லையோ, ஊருக்கு ஊரு மதுக்கடைகள், தெருவுக்கு தெரு, அதுவும் பள்ளிக்கூடத்துக்கு பக்கத்துலயே வச்சிருப்பாங்க மதுக்கடைகள். மதுக்கடைகளால இந்த பாலியல் வன்முறைகள், பாலியல் தொந்தரவுகள் அதிகமாயிட்டு இருக்குங்க. இதை நாங்க எல்லா முறையும் சொல்லிட்டு அடித்து சொல்லிட்டு இருக்கோம். இந்த மாதிரி பிரச்சனைகள் அதிகரித்து கொண்டே வருகின்றன. மதுக்கடைகளை தமிழ்நாடு அரசு மூட வேண்டும். திமுக அரசு என்ன சொன்னுச்சு? நாங்க வந்து ஆட்சிக்கு வந்தால் முது முழு மது விலக்கை அமல்படுத்துவோம் அப்படின்னு சொன்னாங்க. நடக்குதா? இப்ப வீட்டுக்கு வீடு வந்து ச- சரக்கு டெலிவரி பண்ண முடியும். மதுவை வந்து வீட்டுக்கு வீடு டெலிவரி பண்ணுவாங்கங்க. விழாக்கள்ல, அதுவும் இல்லாம அந்த பார்ட்டிலாம் நடக்குதுன்னு சொல்றாங்கல்ல, அந்த மாதிரி இடங்களுக்கு நாங்களே கொண்டு வந்து டோர் டெலிவரி பண்றோம் அப்படின்னு சொல்றாங்க. எந்த அளவுக்கு தமிழ்நாடு அரசு வளர்ந்துகிட்டு இருக்குன்னு பாருங்க. அப்ப மக்கள்கிட்ட ஒரு பொய்யான வாக்குறுதியை ஏன் விதைக்கிறீங்க? எந்த காரணத்துக்காக விதைக்கிறீங்க? அந்த மாதிரி சூழ்நிலையில தமிழ்நாடு அரசு போயிட்டு இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு அதை பத்தி தெரியல, பாலியல் அப்படிங்கிற ஒரு புரிதலே கிடையாதுங்க. அதாவது குடும்பங்கள்லயும் சரி, பள்ளிக்கூடங்கள்லயும் சரி, குழந்தைகளுக்கு பாலியல் உரிமை கல்வி அப்படிங்கிறது கொடுக்கப்படணும். பாலியல் கல்விங்கிறது எந்த ஒரு அறிவும் இல்லாம குழந்தைங்க இருக்காங்க. அதனாலதான் எல்லாரும் போய் எங்கேயோ ஒரு இடத்துல சிக்கிக்கிறாங்க. அதை வந்து எல்லா இடத்துலயும் பெற்றோர்கள், குழந்தை கூட்டு குடும்பமாக இருந்த காலகட்டங்கள்ல இந்த மாதிரி தவறுகள் நடக்கப்படலை. வர பெருகி வர சூழ்நிலை அவங்க ஏதோ ஒரு மறைமுகமாகவாவது இந்த செய்திகளை, இந்த பாலியல் குறித்த பாலியல் கல உரிமை உரிமைக்கான செய்திகளை எப்படியாவது சொல்லி கொடுத்துட்டு இருப்பாங்க. ஆனா இப்ப அது சிதைந்து விட்டது முற்றிலுமா. நம்ம இப்ப பள்ளிக்கூடங்கள்ல அதை அதை பத்தி பாலியல் பாலியல் கல்வியை பத்தி படிக்கிறோமா? பாலியல் உரிமை கல்வியை பத்தி நமக்கு தெரியுதா? அதனாலதான் இங்க வந்து நிக்குது. அதனால பள்ளிக்கூடங்கள்ல பாலியல் உரிமை கல்விங்கிறது கண்டிப்பா கொடுக்கப்படணும்.
இப்ப police அக்கா, காவல் அக்கான்னு சொல்லி ஒரு சிறப்பு திட்டம் எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. அதுல வந்து அதாவது பெண் உரிமைனா என்ன, பெண்கள் சமத்துவம்னா என்ன, பாலியல் கல்வினா என்ன, பாலியல் உரிமை கல்வினா என்ன அப்படிங்கறத அந்த காவல்துறையினருக்கே கொடுக்கப்படணும். அப்படியாப்பட்ட ஒரு சிறப்பு பயிற்சி கொடுக்கப்படணுங்க. அப்பதானே இப்ப நான் காவல்துறைக்கு போறேன், எனக்கு இந்த மாதிரி நடந்துச்சுன்னா என்ன கேக்குறாங்க, நீ எங்கம்மா போன, இந்த நேரத்துல உனக்கு என்னம்மா வேலை, நீ எந்த சட்டமா போட்டிருந்த, இதை தானே கேக்குறாங்க. அந்த இடத்துல அந்த பெண்ணோட உரிமை பறி போயிடுச்சு, அதோட அவளோட அந்த கற்புங்கிறது பறி போயிடுச்சுன்றது அக்கறையோடயா கேட்டுட்டு இருக்காங்க. அதனால காவல்துறையினருக்கே இதை பற்றிய பயிற்சி முழுமையாக வழ-, வழங்கப்படணும் அப்படின்னு சொல்லி சொல்றோம். இப்ப வந்து ஊருக்கு ஊர் பாத்தீங்கன்னா மாவட்டந்தோறும் சிறப்பு நீதிமன்றங்கள் அமைக்கப்படணும்னு சொல்றோம். இந்த மாதிரி பாலியல் குற்றங்களை தனியாக விசாரிக்க சிறப்பு நீதிமன்றங்கள் அமைக்கப்படணும் அப்படின்னு சொல்லி கேட்கிறோம். இந்த மாதிரி சிறப்பு நீதிமன்றங்கள் வந்து அங்கங்க வந்து அமைச்சிருக்காங்க அப்படிங்கிறது தெரியுது. இப்ப என்னன்னா தீர்ப்பாயங்கள், இந்த காவிரி தீர்ப்ப பசுமை தீர்ப்பாயம் மாதிரி தீர்ப்பாயங்களை அதுல அமைச்சு அதுல வந்து ஒரு நீதிபதியை அமர்த்தி சமூக ஆர்வ ஆர்வலர்கள், பெண் உரிமை சிந்தனையாளர்களை அதுல அமை அதுல விட்டு அந்த தீர்ப்பை வந்து விசாரிக்கிறதுக்கு ஒரு சட்டம் போடணும் தமிழ்நாடு அரசு அப்படிங்கிறத கேட்டுக்கொள்றோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மதுக்கடைகளை முழுமையாக மூடணும். அதுதான் நாங்க தொடர்ச்சியாக மகளிர் ஆயம் பத்து ஆண்டுகளா நடைபெ வந்து இந்த அமைப்பை நாங்க நடத்திட்டு வரோம். பத்து ஆண்டுகளாக நாங்க வைக்கும் ஒரு கோரிக்கை, முன் முத முதல் முன் கோரிக்கைனா மதுக்கடைகளை மூட வேண்டும், மது விலக்கு கொண்டு வரப்பட வேண்டும் தமிழ்நாடு அரசு அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொள்கிறோம். அண்ணா பல்கலைக்கழக கழக மாணவி வழக்கு நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அதுல வந்து யாரு யாரை காப்பாத்துறாங்கன்னு தெரியல, அந்த அளவுக்கு சிறப்பா காப்பாத்திட்டு இருக்காங்க காவலர் காவல்துறையும் தமிழ்நாடு அரசும். அதுல வந்து ஒரு நீ சிறப்பான வழக்கு விசாரணை வேண்டும், நீதி வந்து கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நாங்க கேட்டுக்கொள்றோம். வன்முறையில பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு நிர்பயா நிதியை வந்து வலுப்படுத்தணும். நிர்பயா நிதின்னு ஒண்ணு இருக்கு, அது ஏன் இருக்கு எதுக்கு இருக்குன்னே தெரியல. பெண்கள் இந்த மாதிரி பாலியல் தொந்தரவுல ஏற்படுற பெண்கள் குழந்தைகளுக்கு நிர்பயா நிதியை வலுப்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறோம். ஆணும் பெண்ணும் சமம், அதுவே தமிழர் அறம் அப்படிங்கிறதையும் சொல்லிக்கிட்டு அடுத்ததாக கருத்துரை வழங்க தோழர் கனிமொழி அவர்களை, பொருளாளர் மகளிர் ஆயம் கனிமொழி அவர்களை வரவேற்கின்றேன்.